Welcome to shorthand Tamizha. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வரக்கூடிய பிப்ரவரி ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமுக்கான English shorthand intermediate test பேட்சுக்கான admission வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்க. இப்போ இந்த வீடியோவில் பேட்சில் வந்து என்னென்னலாம் நடக்க போகுது அதை பற்றின வீடியோ தான் இது. இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் இன்டர்மீடியட் புக்கில் இருக்க 1981லேருந்து 1990 வரைக்கும் அதில் இருக்க எல்லா ஸ்பீடும் உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்பீடும் இயர் வைஸ் உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் வந்து எழுதி பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஷார்ட்கட்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வீடியோவாகவும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 90ஸ்க்கு மேலே இருக்கிற எல்லா ஸ்பீடும் ஒவ்வொரு ஸ்பீடும் உங்களுக்கு வந்து லைவில் வந்து அன்னோன் ஸ்பீடாக டெஸ்ட் இருக்கும். ஏன்னா இப்போ இன்டர் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் இதுக்கு முன்னாடி சீனியர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க அல்லது சீனியர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இன்டர் கம்பல்சரி அப்படிங்கிறதுனால இன்டர் வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க. அதனால் 90ஸ்க்கு மேலே இருக்கிற ஸ்பீடு வந்து அன்னோனாக டெஸ்ட்டே இருக்கும். அதே மாதிரி சைடில் உங்களுக்கு ஒரு ஸ்பீடில் என்னென்ன ப்ரேசஸ் எல்லாம் முக்கியமாக வருமோ, அதே மாதிரி என்னென்ன ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் வருமோ அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அந்த முக்கியமான பிரேசஸ் அண்டு ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் அதுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு அன்னோன் ஸ்பீடை வந்து நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் லெட்டர் பார்ட் ஷார்ட்கட்ஸ், ஒரு சிலருக்கு வந்து லெட்டரில் மட்டும் ஒமிஷன் அதிகமாக ஆகுது, லெட்டரில் அதிகமாக மிஸ்டேக் வந்து எடுக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு கிளாஸில் வந்து புக்கில் இருக்க எல்லா லெட்டரும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வார்த்தை சேர்ந்து வருது, இந்த வார்த்தைக்கு அப்புறம் இந்த வார்த்தை அதிகமாக வருது, ஒரு சில ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் லெட்டரில் அதிகமாக இருக்கும், அதுக்கெல்லாம் ஷார்ட்கட்ஸ் வந்து கொடுத்து உங்களுக்கு அதுக்கான டிக்டேஷனை வந்து கொடுப்போம். புரிஞ்சுதுங்களா? இப்போ நாங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு ஷார்ட்கட்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கான எல்லாத்துக்கும் நாங்கள் டிக்டேஷன் ரெடி பண்ணி ஒரு நாளைக்கு 5 ஸ்பீடு அல்லது 10 ஸ்பீடு அதில் இருக்கிற ஷார்ட்கட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிக்டேஷன் கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் 1 வீக்கில் ஒரு 40-50 ஸ்பீடுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாமே நீங்கள் டிக்டேஷன் எழுத எழுத உங்களுக்கு ஒரு 1 வீக்கில் எப்போவுமே ஒரு 40-50 ஸ்பீடுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாமே ரிவிஷன்லேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்போ எந்த ஸ்பீடுக்கு உங்களால் அன்னோன் ஸ்பீடு டெஸ்ட் வச்சாலும் உங்களால் ஈஸியாக எழுத முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஷார்ட்கட்ஸும் உங்களுக்கு அடிக்கடி டிக்டேஷன் கொடுத்துட்டே இருப்போம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு அன்னோன் ஸ்பீடு நீங்கள் எப்படி எழுதணும், ஒரு அன்னோன் ஸ்பீடு எழுதும்போது என்னென்னலாம் மைண்டில் வச்சுருக்கணும், நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், அதை பற்றின வீடியோஸ் எல்லாமே ஒரு நாள் கிளாஸில் வந்து உங்களுக்கு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணுறது வந்து கிராமலாக்ஸ்லேயே அதிகமாக மிஸ்டேக் வந்து பண்ணுறாங்க. இப்போ ஜூனியர் இருந்தாலும் சரி, சீனியர் எழுதுகிற எந்த லெவலில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கிராமலாக்ஸ்லேயே அதிகமாக மிஸ்டேக் வந்து பண்ணுறாங்க. அதில் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. அதுலையெல்லாம் நீங்கள் எப்படி ஸ்ட்ரோக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி அந்த மிஸ்டேக்கெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், அதை பற்றின ஒரு கிளாஸில் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் அதை வச்சு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரோக்ஸில் சேஞ்சஸ் பண்ணி அந்த மிஸ்டேக் வராத மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேப்பர் INTER பொறுத்தளவு உங்களுக்கு செகண்ட் பேப்பரில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கிளாஸில் லைவில் வந்து நடத்திடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான செகண்ட் பேப்பருக்கான டெஸ்ட்டு வந்து நடக்கும். புரிஞ்சுதுங்களா? இப்போ INTER பொறுத்தளவு உங்களுக்கு அந்த ஒவ்வொரு ஸ்பீடும் லைவில் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வைக்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே டிக்டேஷன் எல்லாம் உங்களுக்கு லைவில் தான். கிளாஸில் நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஸ்பீக்கரில் லைவில் டிக்டேஷன் போட்டு எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒரே டைமில் எழுத சொல்லும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடுத்துட்டு இந்த ஸ்பீடில் இருக்க ஒரு 5 மினிட் பேசேஜ் மட்டும் எழுதுங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரும் ஒரே டைமில் உட்காந்து எழுதி அதில் எவ்வளோ மிஸ்டேக் வருதுன்னு சொல்லி கரெக்ஷன் பண்ணி நாம் செக் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து வீட்டில் ஹோம்ஒர்க்கில் எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா எழுதுறதில்ல. அதனால் எந்த அன்னோன் ஸ்பீடு டெஸ்ட்டு வச்சாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிளாஸில் லைவில் தான் டெஸ்ட்டு வச்சு எழுத சொல்லுவோம். அப்படி எழுதும்போது உங்களுக்கு அந்த மிஸ்டேக் என்ன வருது எல்லாமே ஈஸியாக அனலைஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் ஏதாச்சும் மிஸ்டேக் வருது அப்படின்னா அந்த கிராமலாக்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஸ்ட்ரோக்ஸ் வந்து இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கிளாஸ் ஒரு முதல் கிளாஸ் ரெண்டாவது கிளாஸ்லேயே உங்களுக்கு ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் சொல்லிடுவோம். அதை வச்சு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அது மாதிரி மிஸ்டேக் வந்து ஃப்யூச்சரில் வராத மாதிரி பார்த்துட்டிங்கனாவே நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கான மந்த்லி ஃபீஸ் வந்து 400 ஓகேங்களா? கிளாஸோட டைமிங் வந்து ஈவினிங் 7 to 8. Class வந்து இன்றைக்கி ஈவினிங் 7 to 8லேருந்து கிளாஸ் வந்து பேட்ச் ஓப்பன் ஆகுது. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுங்க. அந்த ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டுங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து கிளாஸ் வந்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.